Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு வரப்போகுது. விசாக நட்சத்திரத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்கிறதுனால நமக்கு எல்லாவித நற்பலன்களும் கிடைக்கும். நாளைய தினம் வேல்முருகனுக்கு வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சுட்டு நெய் தீபங்கள் ஏற்றி நமக்கு வந்து கடன் தொல்லை இருக்கக்கூடாது, எந்த ஒரு வாழ்க்கையிலும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நாளைய தினம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து கடன் தொல்லை இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நம்ம வெற்றிலை மீது வந்து ஒரு ரூபா நாணயங்கள் முகம் தெரிகிற மாதிரி வைத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு, அப்பனே எனக்கு வந்து கடன் தொல்லை பிரச்சனை இருக்கக்கூடாது, அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு வந்து நாளைய தினம் முருகப்பெருமானை வழிபடணும்.
விடு
விசாக நட்சத்திரம் ஏன் வந்து விசேஷமாக கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, முருகப்பெருமானுக்கு உரிய நாட்களில் மூன்று நட்சத்திரங்கள், கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் வந்து நம்ம கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுது. அது முடிந்த உடனே வந்து பௌர்ணமி வரும். அதுக்கு அடுத்தது வந்து தைப்பூச நன்னாள் வந்து தைப்பூச நட்சத்திரம் முடிந்ததும் அது முடிந்ததும் உடனே வந்து பௌர்ணமி வரும். விசாக நட்சத்திரமும் அப்படிதான். விசாக நட்சத்திரம் முடிந்த கையோட மறுநாள் வந்து பௌர்ணமி வரும். அதனால் மூன்று நட்சத்திரங்களும் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப உரிய நாட்களாக நம்ம வந்து கொண்டாடப்பட்டு வரோம்.
வைகாசி
விசாக நட்சத்திரத்தோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிவபெருமான் கண்கள்லேருந்து தீப்பொறியாக வந்து முருகப்பெருமான் அவதரித்த நன்னாளாக நம்ம வந்து கொண்டாடப்படுறோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மன் எனும் அரக்கன் வந்து ஒரு அபூர்வ வரத்தை பெற்றிருந்தார். அது என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, பெண் சம்பந்தமே இல்லாத பிறந்த சிவனுக்கும் சம்பந்தமான ஒருவரால் தான் என்னை வந்து அழிக்க முடியும் அப்படின்ற வரன் பெற்று அவர் ரொம்ப தலைகணம் ஆணவத்தோட தேவர்கள் எல்லாருமே வந்து துன்புறுத்திட்டு இருந்தார். அந்த சமயத்தில் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமான் கிட்ட போயிட்டு ரொம்பவே குறை சொன்னாங்க.
அப்போது
அப்பதான் சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்கள்ல இருந்து ஆறு தீப்பொறிகளை ஏற்படுத்தினார். அந்த தீப்பொறிகளை வந்து வாயு பகவான் வந்து சரவண பொய்களை கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த தீப்பொறிகள் ஆறு தாமரையை போய் அடைஞ்சிடுச்சு. அந்த நாள் தான் விசாக நட்சத்திரம் அன்று நாள். அந்த தாமரையில போய் இந்த தீப்பொறிகள் வந்து ஆறு குழந்தைகளாக மாறுச்சு. அந்த ஆறு குழந்தைகள் தான் ஆறு படை வீரன்.
ஆறு
குழந்தைகளை வளர்க்கறதுக்கு பிரம்மா வந்து ஆறு கார்த்திகை பெண்களை அவதரித்து அனுப்பிச்சாரு. அந்த ஆறு குழந்தைகளை வளர்க்கறதுக்கு கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனால்தான் கார்த்திகேயன் என்ற பெயரும் வந்து முருகப்பெருமான் பெற்றார். அதுக்கு அடுத்தது பார்வதி தேவையார் ஒருங்கிணைத்து அந்த ஆறு குழந்தைகளும் வந்து ஒருங்கிணைக்க சேர்த்ததுனால ஆறு முகம் பனிரெண்டு கைகள் உருவாகின. அதனால தான் ஆறுமுக வீரன் அப்படின்ற பெயரும் வந்தது.
அது
அதுக்கடுத்தது திருச்செந்தூர் கோவிலில் வந்து விசாக நட்சத்திரம் ரொம்ப வி விசேஷமாக கொண்டாடப்படுறாங்க. விசாக நட்சத்திரம் விமோச்சனமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது.
திரு
திருச்செந்தூர் கோவிலில் பத்து நாட்கள் விசாக நட்சத்திரம் நன்னாள் வந்து கொண்டாடப்படுது. இதோட புராண கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பராசுர முனிவர் அப்படின்றவருக்கு வந்து ஆறு குழந்தைகள் இருந்தாங்க. அந்த ஆறு குழந்தைகளும் ரொம்பவே படுச்சுட்டித்தனமாக இருந்தாங்க.
ரொம்ப
அங்கே கடல்ல இருந்த தண்ணியை ரொம்பவே அசுத்தமாக்கிட்டு இருந்தாங்க. அந்த கடல்ல இருந்த மீன்களும் தவளைகளும் வந்து ரொம்பவே துன்புற்றுறாங்க. அப்போ வந்து அந்த பராசுர முனிவர் வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து வீணாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து சாபம் கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மீனாவே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்தாரு. அந்த சாபத்துலேருந்து விமோச்சனம் ஆகிறதுக்கு தான் ஆறு குழந்தைகளும் வந்து கடலில் வந்து மீன்களாகவே வாழ்ந்துட்டு வந்தது கொஞ்ச காலங்களாக.
அந்த
அப்போ வந்து எங்களுக்கு எப்போ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டபோது பராசர முனிவர் ப பார்வதி தேவி அம்மையாரால் தான் உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். அந்த நேரத்தில் சிவலோகத்தில் பார்வதி தேவி அம்மையார் வந்து முருகப்பெருமானுக்கு அமுதப்பால் ஊட்டி கொண்டுட்டு இருக்கும்போது அந்த அமுதப்பால்லேருந்து ஒரே ஒரு சொட்டு வந்து பால் வந்து கடலில் விழுந்தது. அந்த கடலில் விழுந்த பால் வந்து அந்த மீன்கள் பருகினதுனால அவர்கள் வந்து விமோச்சனம் அடைந்து நாள் தான் விசாக நட்சத்திரம். அந்த நாளில் வந்து அவர்கள் வந்து முனிவராக மாறிட்டாங்க.
மாறி
அப்போது சிவபெருமான் வந்து உங்களுக்கு விமோச்சனம் முருகப்பெருமானை வந்து வணங்கி திருச்செந்தூர் கோவிலில் போய் வணங்கி அவருடைய ஆசை பெற்றுக்கோங்க, உங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் திருச்செந்தூர் கோவிலில் ரொம்பவே விசேஷமாக வந்து பத்து நாட்களும் வந்து கொண்டாடப்படுறாங்க. அங்கே வந்து ஒரு மீன் தொட்டி வச்சு மீன் பொம்மைகளை போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து முனிவர்களுடைய தோற்றமும் வந்து பொம்மைகளாக அங்கே வச்சுருப்பாங்க. அந்த நாளை வந்து விசாக நட்சத்திர நாளை வந்து திருச்செந்தூர் கோவிலில் ரொம்பவே அதிவிசேஷ நாளாக வந்து கொண்டாடப்படுறாங்க. இதை மாதிரி தான் விசாக நட்சத்திரம் வந்து தோன்றியது. நம்ம வந்து விசாக நட்சத்திரம் அன்று வந்து நம்ம கோவில்களுக்கு சென்று பெருமானை நினச்சி நெய் தீபங்கள் ஏற்றி அவரை வழிபட்டு வருவதனால நமக்கு எல்லா ஒரு பிரச்சனைகளிலிருந்து விமோச்சனம் கிடைக்கும்.
முருகப்பெருமான்
விசாக நட்சத்திரம் விமோச்சனம் ஆகும் நட்சத்திரம் அப்படின்ற பெயர் பெற்றது.
நாமும்.
நாளைய நாள் நமக்கு எல்லா ஒரு பிரச்சனைகளிலிருந்து விமோச்சனம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.